ராணி, என் தங்கச்சிக்கு பூரினா ரொம்ப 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 பிடிக்கும் பாத்துக்க. நல்லா சுடா சுடா ஆவி பறக்க அவளுக்கு இன்னும் 10 பூரி சுட்டு வந்து வை, சரியா?
சரிங்க, என்னைய அடுப்புல வச்சுட்டே இருக்கேன், கொஞ்சத்தே கிடக்கு. இவங்க சாப்பிட சாப்பிட நான் போய் போட்டு கொண்டு வந்துருவேன். இந்த அன்னிக்கு அண்ணனுக்கு எவ்வளவு கொழுப்பு! என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறது இவங்களுக்கு என்ன ஒரு புரியா கிடக்காவளே. ஏதோ எனக்கு பிடிச்ச புரிய சுட்டு கொண்டாந்து கூட இம்புட்டு நாளா நான் கேட்டப்போ ஒண்ணு செஞ்சு கொடுக்கல. இப்போ நான் இந்த வீட்டை விட்டு போறேன்னு சந்தோஷத்துல எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்காவலாம். சீ. ஆஹா, பூரி நல்லா புச்சு புச்சுன்னு சாப்பிட்டு சூப்பரா இருக்கப்பா. இந்த கிழவி வேற என்னைக்கு எல்லாமே இந்த பூரி எனக்கு சாப்பிட்டு சூப்பரா இருக்கே. சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் 4 விட்டு சாப்பிடலாம் போல கிடக்கே. ஆனா என்ன பொருளா கிடக்கு, போற வழியில வாந்தி வந்து என்ன பண்றது? சாப்பிட்டு அத்தனையும் வேஸ்டால போயிட்டா. சரி பரவாயில்ல, சாப்பிட்டுட்டு மன திருப்தியா இருக்கும். சாப்பிட்டுட்டு இன்னும் 4 பூரி வாங்கி சாப்பிடுவோம். நம்ம வீட்டுக்கு போனா இந்த மாதிரிலாம் வாய்க்கு ருசியா சாப்பிட முடியுமா? வந்தவ சரியா இருந்தா நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடலாம். ஆனா என்ன பண்றது, எனக்கு வாய்ச்சது சரியில்லையே. அது வந்து மருமோளே கடையில வாங்கிட்டு வந்த மாதிரியே கிடக்கு. இவங்க செஞ்சுதா இல்ல ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்களான்னு கேட்டுட்டு இருந்தேன். நீங்க பேசுறத நானும் கேட்டுதான் கிடந்தேன். மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டிவோ. அப்படியா? என்ன அப்படியே எப்படியா? நாம நம்ம இப்ப வீட்டுக்கு தான் போறோம். இனிமேட்டு உங்க வீட்டுல நான் தான் இருப்பேன், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. வயசான காலத்துல வாயை மூடிட்டு தின்னுங்க, செஞ்சு போறது தின்னுபிட்டு போய் மூலையில உட்காருங்க. அதுதான் உங்களால முடியும். சும்மா முணு முடுத்து கிடந்தீங்க, அப்புறம் முணு முடுக்கிறதுக்கு வாய் இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சண்டாளி என்ன என்ன பேச்சு பேசுறோம் இவ்வள. ராதா, என்ன ராதா, உனக்கு பூரியா ரொம்ப பிடிக்கும்ல, சாப்பிடு. நான் உனக்கு சுட்டு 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 கொண்டு வந்துருந்தாரே. ஆமா ஆமா, வீட்டை விட்டு போகும்போது தானே எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு போடுவீங்க. என்ன தம்பி, நீங்க எதுவும் சாப்பிடாம அப்படியே வச்சிருக்கீங்க? ஏ புட்டு சாப்பிட முடியலையா? கை வலிக்குதே என்ன?
ஆச்சா, அதுல ஒண்ணும் இல்லக்கா, நல்லா சாப்பிடறதா இருக்கு. சாப்பிடறதுக்கு பூரி பிக்கிறதுக்கு ஈஸியா தான் இருக்கு. நான் கொஞ்சம் பொறுமையா சாப்பிட்டுட்டு இருக்கேன். இம்புட்டு நாளா படுத்து படிக்கல கிடக்கும்போது கஞ்சி எல்லாம் குடிச்சிட்டு இருந்தேன்ல, இப்பதானே கொஞ்சம் கொஞ்சமா இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அதனால கொஞ்சம் பொறுமையா சாப்பிடுறேன். வாய் கொஞ்சம் வலிக்காம இருக்கும்ல.
தம்பி வேணும்னா சொல்லுங்க, மாவு கிடக்கு, நான் வேணா உங்களுக்கு தோசை சுட்டு கொண்டாடுறேன்.
ஐயோ இல்லக்கா வேண்டாம், எனக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, நானே இப்பதானே சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். நான் அதனால வேண்டாம், நான் பூரியை சாப்பிட்டுக்கிறேன்.
சரிங்க தம்பி, நீங்க சாப்பிடுங்க.
ஆமா, பாப்பா எங்க?
அத்தைதான் அவளுக்கு வெளியே வேடிக்கை காட்டிக்கிட்டே டிஃபன் ஊட்டிட்டு கிடக்காங்க. நான் இப்ப தூக்கி தந்துருவாங்க, நீங்க சாப்பிட்டுடுங்க.
ஓ அப்ப சரி.
ஐயோ ஐயோ ஐயோ, வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. இவங்க முகத்தை பார்த்தாலே எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க நல்லா தெரியுது. எப்படியோ பிளான் போட்டு என்னை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு இவங்களா குடும்பமா சேர்ந்துக்கிட்டு கும்மால் அடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாவோ. டூருக்கு போய் நல்ல குதூகலமா இருக்க போறாவோ. ச்சே, நான் தான் இப்படி ஏமாந்து போய் ஊருக்கு போயிட்டு கிடக்கேன். எல்லாம் எங்க வீட்டுல இருக்கிறத சொல்லணும். என்ன மருமலை என்னாச்சு? மருமவளை மருமவளை டென்ஷன் ஆயிட வாய் முடிட்டு சாப்பிடுங்க.
மாமா காருக்கு சொல்லிட்டீங்கல்ல?
நான் சொல்லிட்டு மாப்பிள்ள, கரெக்ட் டயத்துக்கு வந்துருவா. எப்படி இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவா. அதுக்குள்ள நீங்க சாப்பிடுங்க.
சரிங்க மாமா.
இந்த கிழமை இன்னும் உயிரோட இருக்கு சாப்பிடு பார்த்தா. முன்னையாச்சும் கை காலு காலில் வாயெல்லாம் கோடிட்டு கிடந்துச்சு. இப்போ என்னடானா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயி நல்லா தெனாவட்டா சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறது பாரு. பார்க்க பார்க்க ஆத்திரமா வருது. எங்க அப்பா அம்மா சாவுக்கு காரணம் இந்த ஆளும் தானே ஒரு காரணம். இந்த ஆள் எப்படியாவது சாகடிக்கலாம்னு பார்த்தா முடியலையே. என்ன பண்ணி சாகாம இப்போ நல்ல குத்துக்கள் மாதிரி உட்காந்து கிடக்கிறது பார்த்தா இன்னும் ஒரு 60 வயசுக்கு நல்லா ஆள் வாட்ட சட்டமா இருப்பாரு போல இருக்கே. சீக்கிரமா இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கட்டணும்.
என்ன மாப்பிள நல்லா டிப்பு டப்பா ரெடி ஆகி இருக்க, இவ்வளவு சீக்கிரத்துல ரெடி ஆயிட்ட, ஆனா வேலைக்கு போகாம நின்னுட்டு இருக்கே, என்னாச்சு மாப்பிள? எதுக்கு எங்களை எல்லாம் வர சொன்னேன்?
அது ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும், அதுக்காக தான் வர சொன்னேன். ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்றதை விட ஒரேடியா எல்லாரும் கூப்பிட்டு வச்சு சொல்லிடலாம்ல.
அப்படி என்ன முக்கியமான விஷயம்பா? ஒருவேளை சொத்து பிரிக்க போறானோ?
அது
மாப்பிள என்னைக்கு இல்லாம இன்னைக்கு உன் முகத்துல ரொம்ப பிரகாசமா இருக்க மாதிரி இருக்கே. உன் முகமே சொல்லுது நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்பனா அது எல்லாருக்கும் சந்தோஷமான விஷயம் தானே. எது வந்தாலும் சொல்லு சொல்லு, சீக்கிரம் சொல்லு, எங்களால சஸ்பென்ஸ் எல்லாம் காக்க முடியாது பாத்துக்க.
ஒரு நிமிஷம் மாமா, எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் ஆரம்பிக்கும் போது ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்ல. இந்த ஒரு நிமிஷம். சரோசா, சரோஜா,
என்ன இந்த குள்ள கத்திரிக்காய் சீவி சிங்காச்சு வந்திருக்கா? என்னைக்கு இல்லாத திருநாள புடவை வேற கட்டிட்டு வந்திருக்கா. இவன் மட்டும் எப்படிதான் நாளுக்கு நாளுக்கு அழகாயிட்டே போறான்னு தெரியல. குள்ள கத்திரிக்காய் எல்லாம் புருஷன் சம்பாதிச்சு கொடுக்குற பண திமிரு. இதுக்கு முன்னாடி ஏன்ட்ட இருக்கும் பணம், இப்போ அவ புருஷன் சம்பாதிக்கிறது பூரா இவ கையில தானே கொடுக்கணும். அதே நாளுக்கு நாளுக்கு அழகாயிட்டே போறான் குள்ள கத்திரிக்காய். எப்படி இருந்தாலும் இன்னைக்கு எப்படி இருக்கா பாரு.
எம்மாடி சரசா, கையில என்னதுமா பாயாசம் மாதிரி கிடக்கு?
ஆமாங்கண்ணே பாயாசம்யா, முந்திரி பாதாம் பிஸ்தானே எல்லாத்தையும் போட்டு சூப்பரா செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க. இந்த இனிப்பான விஷயத்தை சொல்லும்போது இனிப்பு இல்லாம இருக்குமா? அதுக்காக தான். அப்படி என்ன இனிப்பான விஷயம் இன்னும் சொல்லி தொலைய மாட்டேங்குதுங்களே.
அப்பா விக்கி, இவ்வளவு நேரம் ஆயும் ஆபீஸ் போகாம வீட்லயே இருக்கியே, என்ன விஷயம்னு சொன்னா தானே தெரியும். அப்பா ஆபீஸ்க்குலாம் இன்னைக்கு நான் போலப்பா, லீவ் போட்டுட்டேன். ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருக்கு.
என்னது ஹாஸ்பிட்டலா? யாருக்கு என்னாச்சு மாப்பிள, என்னாச்சு?
அது சரோஜாவுக்கு தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்.
என்னது சரோஜாவை ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போணுமா? ஏன் என்னாச்சு? ஐயோ தம்பி, என்னடா இப்படி சொல்ற? திடீர்னு சரோஜாவை ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போனன்றியே, ஒருவேளை அவளுக்கு உடம்பு முடியோ, ஏதாவது தீர்க்க முடியாத வியாதி ஏதாச்சும் இருக்கா சொல்லுப்பா. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? என் தம்பியோட வாழ்க்கையை இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள இப்படி ஒரு சோதனையா? என் தம்பி பொண்டாட்டிக்கு எதுவும் ஆகக்கூடாது கடவுளை, நான் வேண்டிக்கிறேன். என் தம்பி பொண்டாட்டிக்கு எதுவும் ஆகக்கூடாது.
ஏ ராதிகா, வாய மூடு. என்ன பேசிட்டு இருக்கீங்க? தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா? அவங்களே ஏதோ சந்தோஷமான விஷயம் சொல்றதுக்கு வந்தாவோ, அதுக்குள்ளார நீ நடந்தா எல்லாரும் சங்கடப்படுத்தி மாதிரி பேசிட்டு கிடக்க.
கேட்க நீங்களே பார்த்து தானே இருக்கீங்க, தம்பி ஏதோ ஆஸ்பத்திரிக்கு சரோஜாவை அழைச்சிட்டு போகணும்னு சொன்னாங்களா, அதை உடனே என்னாச்சு ஏதாச்சும் தெரியாம பதறிட்டேன்.
ஹாஸ்பிட்டல் போனா கெட்ட விஷயத்துக்காக தான் போவாங்கன்றது கிடையாது, நல்ல விஷயத்துக்காக கூட போவாங்களா?
என்னது நல்ல விஷயமா?
மாப்பிள என்னாச்சு? சரோஜா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன என்னாச்சுடா? உண்மையை சொல்லு.
ஆமா மாமா, அது வேற ஒண்ணும் இல்ல, எல்லாம் நல்ல விஷயம் தான், பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லக்கா. சரோஜா உடம்புல நல்லா தான் இருக்கு. என்ன, நம்ம வீட்டுக்கு புதுசா ஒரு வாரிசு வரப்போகுது, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
மாப்பிள
விக்கி, என்னப்பா சொல்ற நீ சொல்றதெல்லாம்? ஆமாப்பா உண்மைதான். நான் அப்பா வாங்க போறேன், நீங்க தாத்தா வாங்க போறீங்க, அத்தா வாங்க போறீங்க. இந்த சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் அத்தனை பேரும் ஒண்ணா வர வச்சேன். இந்த சரோஜா கூட பால் பாயசம் செஞ்சிருக்கா, எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கிட்டியா?
என்ன இது, இது நாம எதிர்பார்க்கவே இல்லையே, நம்ம லிஸ்ட்ல இது இல்லவே இல்லையே, எப்படி இது?
ரொம்ப சந்தோஷம்னா ரொம்ப சந்தோஷம். இப்பதான் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், அப்படித்தானே மாமா?
ஆமா இருக்கிறது பின்ன ஒரு பேரனும் பேத்தியோ கொஞ்சம் நான் இப்படி நாள் ஆசைப்பட்டிருப்பேன். இப்பதான் அந்த ஆண்டவன் என் கையை காலை கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணிட்டு வந்திருக்கான். அதுக்கெல்லாம் காரணம் இதுதானா? என் பேரனும் பேத்தியும் வரப்போற நேரம் எனக்கு உடம்பு சரியாக போகுது. ஆசை தீர அவங்களை தூக்கி நான் கொஞ்சம் தூக்கி விளையாட போறேன். இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அப்பா, நான் சரோஜாவை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லலாம் தான் பார்த்தேன். ஆனா மனசு கேட்கல, சந்தோஷத்தை உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டேன். அதனால நான் ஆஸ்பத்திரி போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
நீ சொல்றது நெசந்தியா? முதல்ல ஆஸ்பத்திரி போய் ஒரு முறை பார்த்துட்டு வந்துருவோம்.
அதுக்கு முன்னாடி நானும் சரோஜா கோயிலுக்கு போயிட்டு வரேன்ப்பா, அதுக்கப்புறமா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன். இந்தாங்க நீங்க எல்லாரும் பாயசம் குடிக்க.
சரிப்பா, எவ்வளவு சந்தோஷமான விஷயம்.
மருமகளே வாழ்த்துக்கள், மகனே வாழ்த்துக்கள். ஆமா தங்கச்சி வாழ்த்துக்கள், மச்சான் வாழ்த்துக்கள்ரா.
Thanks அண்ணே.
அக்கா என்னக்கா நீ எதுவும் பேசாம அமைதியா இருக்க?
எப்படி பேசுவ? இப்படி ஒரு விஷயம் நடக்குன்னு அவங்க எதிர்பார்க்கல போல, அதான் அதிர்ச்சியில இருக்காங்க. அப்படித்தானே அண்ணியாரே? அது ஆமா, அப்படிதான். எவ்வளவு சந்தோஷமான விஷயம். நான் சந்தோஷப்படுவேன், வேற யாரு சந்தோஷப்படுவா?
இந்த வீட்டுக்கு ஒரே நேரத்துல ரெண்டு குழந்தை வரப்போகுது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா நீ ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணாம தானே இருக்க, நீயே ரெடியா இரு. நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே உன்னையே அழைச்சிட்டு போறோம். உனக்கும் சரோஜுக்கு சேர்த்து எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கு. அதனால ஆஸ்பத்திரியில ரெண்டு பேருக்குமே சேர்த்து செக்அப் பண்ணிட்டு வந்துருவோம்.
அட கடவுளே, என்ன நாம ஒண்ணு நினைச்சா நமக்கு வேற ஒண்ணு நடக்குது. அடி மேல அடியெல்லாம் இருக்கு. அச்சோ, ஆஸ்பத்திரிக்கு போனா நான் அப்படியே அப்பட்டமா மாட்டிக்கிடுவேனே. அதுக்கப்புறம் இவங்க நடிக்க மாட்டாவ, கொலையில பண்ணி போட்டுருவ. இப்ப எப்படி இவங்க கூட போறது தவிக்கிறது தெரியலையே.
மாப்பிள்ளை நீ சொல்றது சரியான யோசனை தான் இருக்கு. நானும் வேணா உங்களோட வாரேன். எனக்கு குழந்தைய பார்க்கணும்னு ஆசையா இருக்குல்ல.
சரிங்க மாமா, நீங்க அப்பா அக்காவை கூட்டிட்டு ரெடியா இருக்க. நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து அப்படியே போயிட்டு வந்துருவோம்.
சரி மாப்பிள்ளை.
இல்ல, நான் எங்க வரல.
என்னது வரலையா? ஏன், எதுக்கு?
அக்கா என்னாச்சுக்கா?
அது அது நான் ஏற்கனவே ஆஸ்பத்திரி போய் எல்லாம் எடுத்து பார்த்துட்டேன். எல்லாமே நார்மலா இருக்கு, குழந்தை எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாவோ.
எனக்கு திரும்பி எந்த ஆஸ்பத்திரிக்கு நீ போனவா?
அது நான் போனேங்க, உங்ககிட்ட சொல்லிட்டு போகல, அவ்வளவுதான். நான் ஏற்கனவே போய் பார்த்துட்டேங்க. அதுக்கு வேணா போய் பார்த்துட்டு வரட்டும். என்ன நேரம் இப்படி பேசிட்டீங்க? மறுபடியும் ஆஸ்பத்திரி போய் டெஸ்ட் எடுத்து பார்க்கறதுல எதுவும் ஆக போறதில்ல. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை குழந்தை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுல என்ன ஆக போகுது? உங்களுக்கு வேற ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இப்ப குழந்தை நின்று இருக்கு. அதனால எங்க கூட வாங்க, ஆஸ்பத்திரி போய் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம்.
ஆமாக்கா, சரோஜா படுறது சொல்றதும் சரின்னு தான் படுது. வாக்கா, உனக்கு ரெண்டு தடவை போய் பார்த்துட்டு வந்துருவோம். பணத்தை பத்தி நீ கவலைப்படாத, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அதானே இடி, ஒழுங்கா கிளம்பு, போய் பார்த்துட்டு வருவா. எனக்கு திரும்ப நீ எப்ப ஆஸ்பத்திரி போன? எனக்கு அதே சந்தேகமா தான் இருக்கு. உண்மையில நீ பிரெக்னென்ட் தானே இருக்க?
ஏங்க இப்படி சந்தேகப்படுறீங்க?
பின்ன நீ பேசுறதுல பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஒரு மாதிரியா கிளம்பி ரெடியா இரு, நாம அவங்களோட போய் பார்த்துட்டு வந்துருவா.
ஐயோ, இந்த மனுஷன் வேற நிலைமை தெரியாம பேசிட்டு இருக்காரு. அங்க போய் நான் மாசம் இல்லைன்னு விஷயம் தெரிஞ்சா என்ன பண்றது? இது எப்படி நான் மறைக்கிறது? ஏங்க அது வந்து நான் சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. அவங்க சின்னஞ்சிரிசிங்க, அவங்க ரெண்டு பேர் வேணா போய் பார்த்துட்டு வரட்டும். நம்ம ரெண்டு பேர் வேணா அப்புறமாட்டிக்கு தனியாக போய் பார்த்துட்டு வரோமே. நாம எதுக்காக அவங்களுக்கு இடையூறா இருக்கிறதுக்கு? அவங்களுக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்காவோ. அவங்க ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரட்டுமே, அதுக்கப்புறம் வேணா நம்ம போவோம். நம்மளால எதுக்கு அவங்களுக்கு சங்கடம்?
அக்கா என்னாச்சுக்கா?
மாப்பிள்ள நீயும் தங்கச்சி வேணா கோயிலுக்கு போயிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு வாங்க. நான் உங்க அக்காவை கூட்டிட்டு அப்புறமாட்டிக்கு வேணா போயிட்டு வரேன்.
மாமா ஆஸ்பத்திரிக்கு போறது முடிவாகி போச்சு. அது என்ன நீங்க அக்காவை கூட்டிட்டு தனியா போறது? எங்க கூடயே வாங்க, அதுல ஒண்ணும் இல்ல. ரெண்டு பேருக்குமே டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு பில் கட்ட போறோம். இதுக்கு எதுக்கு நீங்க தனித்தனியா போய்கிட்டு? நாங்க கோயில் போயிட்டு வரோம், நீங்க ரெடியா இருக்கு சரிங்களா?
சரி மாப்பிள்ள.
ஐயோ போச்சு, இப்போ என்ன பண்ண போறேன்? இவங்க கூடவே கூட்டிட்டு போறாளுங்களே. தனியா போனாவது ஏதாவது என் புருஷனை கிட்ட சொல்லி சமாளிக்கலான்னு பார்த்தா இப்போ போச்சு, வசமா மாட்டினேன்.
எட்டி உன் தம்பி சொன்னது காதுல வாங்கலையா? சீக்கிரம் போய் கிளம்பி ரெடியாகு. பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு தானே போறாவோ, 10 நிமிஷத்துல வந்துருவாவோ. அதுக்குள்ளார நம்ம கிளம்பி ரெடியா இருந்தோம்னா பட்டுன்னு போயிட்டு சீக்கிரமா பார்த்துட்டு வந்துடலாம். நேரமாச்சுன்னா அப்புறம் ஆஸ்பத்திரி கூட்டமாயிடும்ல. அதுக்கப்புறம் இந்த வெயில மாசமா இருக்கிறவங்களை கூட்டிக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்ட அலையிற மாதிரி இருக்கும். மெடிக்கல் ஷாப்ல மாத்திரை வாங்குறதுல இருந்து எல்லாத்துலயும் கூட்டம் வந்துடும். அதனால சட்டுப்புட்டு போய் கிளம்பி ரெடியா போ.
ஏக நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம். நாம தனியா போறதும் அவங்களோட ஒண்ணா போறதுக்கும் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அதான் அவங்களே சொல்லிட்டாங்களா வாங்கனே, அப்புறம் என்ன போ. நானே இன்னைக்கு கடைக்கு போறதுல அவங்க கிட்ட சொல்லிடுறேன். வேற ஒரு பையன் கடையை பாத்துக்குவான். சட்டு புட்டுன்னு போய் கிளம்பி வா. நேரத்தோட ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தா அதுக்கப்புறம் நான் கடைக்கு போய்க்கிறேன். போ.
அவ்வளவுதியா நம்மள முடிச்சு விட்டு போறா வீட்டுக்கு. போச்சு, முடிச்சு போச்சு, சோலி முடிச்சு போச்சு.
இவ என்ன சொன்ன உடனே போகாம இப்படி பயன்படுறா? இவ சொல்றதுல பார்த்தா உண்மையில மாசமா தான் இருக்காளா இல்லையானு எனக்கு சந்தேகமா கிடக்கு. இன்னைக்கு மாட்டுவடி, எதுவா இருந்தாலும் உண்மையை கண்டுபிடிக்கிற இரு. நீ மாசமா இருந்தா உன்னைய விட்டுருவேன். ஒருவேளை இல்லைன்னு ஏதாவது தெரிஞ்சிச்சு உன்னை உசுரோட அங்கேயே கொளுத்தி விட்டுதான் நான் இங்க வருவேன். இவ தயங்கி தயங்கி போத்த பார்த்தாலே எனக்கு டவுட்டா தான் இருக்கு. எதுவா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன். அவ்வளவு இருட்டி உனக்கு இருக்கு.